மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, அரியலூர் நகர கழக செயலாளர் அன்பு சகோதரர் முருகேசன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சங்கர் அவர்களே, அரியலூர் தொகுதியின் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட பொருளாளர் மனோகரன் அவர்களே, நகர தலைவர் மாமு சிவக்குமார் அவர்களே, வட்டார தலைவர் ச பாலகிருஷ்ணன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, மேலிட பொறுப்பாளர்கள் கி கோவேந்தன் அவர்களே, கி இளமாறன் அவர்களே, நகர தேர்தல் பணி ஒருங்கிணைப்பாளர்கள் வீர செங்கோலன் அவர்களே, சுதாகர் அவர்களே, மற்றும் நமது தோழமை கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரியலூர் தொகுதி தேர்தல் பணி பொறுப்பாளர் கவிஞர் சல்மா அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தேசிய லீக், வாழ்வு தமிழக வாழ்வுரிமை கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், புதிய உழைப்பாளர் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பொறுப்பாளர்களே, இந்த பகுதி வாழ் வணிக பெருமக்களே, வாக்காளர் பொதுமக்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவில் ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்திருக்கிறார். அந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தேர்தல் களத்தை தமிழகத்தோடு சுருக்கிக் கொள்ளாமல் தேசிய அளவிலே ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைத்திருக்கிறார். இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்.
இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்திய அரசியல் வரலாற்றில் இது என்றென்றைக்கும் பேசப்படக்கூடிய ஒன்றாக அமையப்போகிறது. ஏனென்றால் எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்கவே முடியாது என்கிற சூழல்தான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இருந்தது. யாரும் அதற்கு முன்முயற்சி எடுக்க வாய்ப்பில்லை என்றுதான் மோடி, அமித்ஷா போன்றவர்கள் இருமாப்போடு இருந்தார்கள். மம்தா பானர்ஜி காங்கிரஸோடு சேர வாய்ப்பில்லை, அரவிந்த் கெஜ்ரிவால் சேர வாய்ப்பில்லை, இப்படித்தான் ஒரு யூகம் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் தகர்த்து தவிடுபடியாக்கி இன்றைக்கு எல்லோரையும் ஓரணியில் கொண்டு வந்து இந்தியா கூட்டணி என்கிற பெயரிலே இணைக்க முடிந்திருக்கிறது என்றால் அதற்கு நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் முயற்சி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அவர் ஏன் இந்த முயற்சியை எடுத்தார் என்பதை மட்டும் நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அதுதான் நான் உங்களுக்கு விடுக்கிற வேண்டுகோள். அதிமுகவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து இந்த தேர்தலை இலகுவாக எதிர்கொண்டு விட முடியும், வெற்றி பெற்றுவிட முடியும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் ஏன் பிஜேபியை எதிர்க்க வேண்டும், மோடியை எதிர்க்க வேண்டும், தேசிய அளவில் எதற்காக தேர்தல் வியூகம் அமைக்க வேண்டும் என்பதுதான் நாம் எண்ணி பார்க்க வேண்டிய ஒன்றாகும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தேசத்தை மீட்க வேண்டும், சங் பரிவார் கும்பலிடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு தான் ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து இந்த களத்தை அவர் விரிவுபடுத்தியிருக்கிறார். ஆகவே அண்ணன் அவர்கள் வகுத்திருக்கிற இந்த தேர்தல் வியூகம் என்பது தனிப்பட்ட திமுக நலனுக்கானதல்ல, அல்லது இந்த கூட்டணியிலே இடம்பெற்றுள்ள கட்சிகளின் வெற்றி மட்டுமே அல்ல, அதை தாண்டி நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும். சங்க பரிவாரங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன கேடுகளை நாம் சந்திக்கப் போகிறோமோ என்பது பெரும் கவலையாக இருக்கிறது என்று இன்றைக்கு நாடு முழுவதும் ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களும் தான் பேசி வருகிறார்கள், பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். எனவே இந்த யுத்தம் இந்திய நாட்டு மக்களுக்கும் சங்க பரிவார கும்பலுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு தர்ம யுத்தம், கருத்தியல் போர். இதிலே மக்கள் வெல்ல வேண்டும். மக்களுக்கு உற்ற துணையாக இந்தியா கூட்டணி களத்திலே நிற்கிறது. அண்ணன் அவர்கள், நம்முடைய முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடு அமித்ஷா, மோடி போன்றவர்களை நடுங்க வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால்தான் திமுகவை ஒரு தேசிய கட்சியை விமர்சிப்பது போல மோடி விமர்சிக்கிறார். காங்கிரஸை விமர்சிப்பது சரி, கம்யூனிஸ்டுகளை விமர்சிப்பது கூட சரி, காங்கிரஸை போல கம்யூனிஸ்டுகளை போல அகில இந்திய அளவிலான ஒரு கட்சி அல்ல திமுக என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஆனால் காங்கிரஸை விமர்சிப்பதை விடவும் கடுமையாக திமுகவை ஏன் மோடி விமர்சிக்கிறார்? குடும்ப கட்சி என்கிறார், குடும்ப ஆட்சி என்கிறார், அந்த குடும்பத்தை ஒழிக்காமல் விடமாட்டேன் என்கிறார், இங்கே வந்து தமிழ் பிடிக்கும் என்கிறார், இட்லி பிடிக்கும் என்கிறார். இந்த நாடகம் எல்லாம் எதற்காக? எல்லாம் திமுகவுக்கு வைக்கிற செக், திமுக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு வைக்கிற செக். அவரை அச்சுறுத்துகிறார்களாம், அவரை வீழ்த்த முயற்சிக்கிறார்களாம். இதனால் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறோம். திமுக என்பது வெறும் தேர்தல் கட்சி அல்ல, தமிழ் இனத்தின் காப்பரன், இன்றைக்கு இந்திய தேசத்தின் ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்குகிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அது அண்ணன் அவர்களின் இந்த தேர்தல் வியூகத்திலிருந்தே புரிந்து கொள்ள முடியும். அருமை தோழர்களே, அதனால் தான் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், எனக்கு வாக்களியுங்கள் என்று நான் கேட்பதை விட, என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று நான் கேட்பதை விட, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற வியூகத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள். அவருடைய இலக்கு நிறை நிறைவேற வேண்டும், இலக்கை எட்ட வேண்டும். என்ன இலக்கு? பாசிச பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டும், மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், நாட்டை காப்பாற்ற வேண்டும். ராகுல் காந்திக்கு அண்ணன் அவர்கள் உற்ற துணையாக இருப்பதைப் போல அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் தமிழக வாக்காளர்கள் உற்ற துணையாக இருப்போம். அதற்காக நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அந்த நாற்பதிலே சிதம்பரமும் ஒன்று. சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையில் வேட்பாளரின் பெயர் திருமாவளவன் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சிதம்பரத்தின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சின்னம் என்பதை பொறுத்தவரையில் உதயசூரியனுக்கு பதிலாக பானை சின்னம். இதை நினைவிலே வைத்து உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு அண்ணன் தளபதி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் தளபதியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், ராகுல் காந்தியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தோழமை கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். பொன்னரசு அவர்களுக்கு புரட்சி வேந்தன் மற்றும் இந்த இசை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றி.
முக்கியமான அறிவிப்பு, வெளியூரில் இருந்து என்னை பார்க்க வந்திருக்கிற தோழர்கள் தனித்தனியே பிரிந்து போய் மக்களை சந்தியுங்கள். தயவு செய்து என் பின்னால வராதீங்க. அது நீங்க எனக்கு தருகிற மிகப்பெரிய நெருக்கடி. எலெக்ஷன் ஆபீசர்ஸ் வந்து அதையெல்லாம் என் கணக்கில் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. வாங்க வாங்க பாரு, வாங்க வாங்க ஜெகன் எல்லாருக்கும் அது பூரா ஒரு நாளைக்கு பதினாறு லட்சம் பதினஞ்சு லட்சம் எனக்கு கணக்கு ஏறிக்கிட்டே இருக்கு. தயவு செய்து வெளியூர் தோழர்கள் அவங்கவுங்க ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போங்க, இல்லை இந்த நகரத்துக்குள்ளே நிறைய மக்களை சந்திங்க. நீங்க கொண்டு வந்த துண்டறிக்கையெல்லாம் செலவு பண்ணிட்டு போங்க, கட்டு கட்டா எங்கேயாவது போட்டு போயிடாதீங்க. ஆ, தூத்துக்குடியிலிருந்து வந்துட்டு என்னை பார்த்துட்டு தூத்துக்குடிக்கே போங்க, ஓடுங்க, அங்கே போய் வேட்பாளர் வேலை செய்யுங்க. Right right. ஆ, Tiruvallur தோழர்கள் திருவள்ளூர் போய் சசிகாந்த் செந்திலுக்கு வேலை செய்யுங்க. ரைட்டு, அவரை வெற்றி.